கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம எப்படிப்பா உங்களால இந்த மாதிரிலாம் கமெண்ட் போட முடியுது? உங்களெல்லாம் நினைச்சா என்ன சொல்றதுன்னே தெரியல. இப்படி வந்து நம்ம பாகிஸ்தான் நெட்டிசன்ஸை பார்த்து சொல்ற மாதிரி தான் பாகிஸ்தான் நெட்டிசன்ஸ் ரொம்ப கீழ்த்தனமான வேலையை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து துபாய் ஏர்ஷோல ஒரு சோகமான சம்பவம் வந்து நடந்துருச்சுங்க. நம்மளோட தேஜஸ் போர் விமானம் வந்து விபத்துக்குள்ளாயிடுச்சு. நம்மளோட போர் விமானம் விபத்துக்குள்ளானதுல விமானி வந்து இறந்து போயிட்டாரு. இந்த அளவுக்கு ஒரு சோகமான சம்பவம் நடந்திருக்கு. இந்த சோகமான சம்பவத்துல இருந்து நம்மளே மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது இதுதான்ப்பா கரெக்டான சான்ஸு, இந்த சான்ஸை பயன்படுத்தி இந்தியாவோட இமேஜை வந்து டோட்டல் டேமேஜ் ஆக்கிடணும்னு சொல்லி பாகிஸ்தான் நெட்டிசன்ஸ் ரொம்ப கீழ்த்தனமா நடந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த துபாய் ஏர்ஷோல தேஜஸ் போர் விமானம் விபத்துக்குள்ளானவனே அவங்க என்ன மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்தியாவுக்குலாம் இதுவும் வேணும் இன்னமும் வேணும், தேஜஸ் போர் விமானத்தை இப்படி நம்புனாங்க பாத்தீங்களா, கடைசியில தேஜஸ் போர் விமானம் எப்படி காலை வாரி விட்டுருச்சு பாருங்க, பாவம் அந்த பைலட் தான் வந்து பாவம், இந்தியாவை நம்புனனால எவ்வளோ ஒரு மோசமான நிலைமைக்கு போயிட்டாரு பாத்தீங்களா. உண்மையிலே இந்தியாவோட நிலைமை ரொம்ப மோசம், தேஜஸ் போர் விமானம் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீன் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பாருங்க தேஜஸ் போர் விமானத்தோட நிலைமை என்னன்னு சொல்லி எவ்வளோ பெரிய விபத்துக்குள்ளாகி இருக்கு பாருங்க அப்படின்னு இந்த மாதிரி வந்து கமெண்ட் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுலயும் நம்மள ஒரு பக்கம் அசிங்கப்படுத்திட்டு இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் நெட்டிசன்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாலாம் பாகிஸ்தான் கிட்ட கொஞ்சமாவது பாடத்தை கத்துக்கணும். பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் எப்படி இருக்கு, நாங்க எப்படி போர் விமானங்களை தயாரிக்கிறோம், எங்களோட பைலட்ஸ் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க கிட்ட இந்தியா வந்து கிளாஸஸ் வந்து எடுத்துக்கணும். நீங்க கிளாஸஸ் எடுத்துக்க ரெடியா இருக்கீங்கன்னா சொல்லுங்க, நாங்க உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறோம், நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, நீங்க எங்க கிட்ட நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டு ட்ரைனிங் எடுத்துட்டு வாங்க. அப்படி உங்களால ட்ரைனிங் எடுக்க முடியல அப்படின்னா நீங்க எதுக்கு போர் விமானங்கள்லாம் தயாரிக்கிறீங்க, பேசாம எல்லா போர் விமானங்களையும் கிரவுண்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே பாகிஸ்தான் நெட்டிசன்ஸ் இந்த மாதிரிலாம் கமெண்ட் போடுறத நினைச்சா ரொம்ப கேவலமா வந்திருக்குங்க. இவங்க ஏன் தெரியுமா இந்த மாதிரிலாம் வந்து கமெண்ட்ஸ் போடுறாங்க? இது மாதிரி கமெண்ட்டை போட்டு இந்தியாவுக்கு ஒரு பெரிய நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு படாத பாடுபடுறாங்க. ஏன்னா இந்த தேஜஸ் போர் விமானம் வந்து முழுக்க முழுக்க நம்மளோட உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட விமானம். இந்த போர் விமானம் மேல ஒரு சில நாடுகள் இன்ட்ரெஸ்டடா வந்திருக்காங்க, இந்த தேஜஸ் போர் விமானத்தை வந்து வாங்கலாம் அப்படின்ற ஐடியால வந்திருக்காங்க. இப்படிலாம் வந்து இருக்கும்போது அவங்களுக்கு வயிறு எரியுமா இல்லையா? அதனால இந்த தேஜஸ் போர் விமானம் விப-, விபத்துக்குள்ளானோடனே இனிமேல் எந்த நாடு இந்த போர் விமானத்தை வாங்குவாங்க பாத்தீங்களா, தேஜஸ் போர் விமானத்தை மத்த நாடு வாங்கினா அதே நிலைமை தான் இவங்களுக்கும் வரும் அப்படின்னு இஷ்டத்துக்கு இது மாதிரி எப்படியாவது ஒரு நெகட்டிவ் இமேஜ் கிரியேட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனா இந்த மாதிரி போர் விமானங்கள் வந்து விபத்துக்குள்ளாகிறதெல்லாம் வந்து சகஜம்தான். இவ்வளவே பாகிஸ்தானோட ஜேஎஃப் செவன்டீன் போர் விமானம் எவ்வளோ தூரம் வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். நம்மளாவது நம்மளோட தேஜஸ் போர் விமானம் விபத்துக்குள்ளாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி இந்த போர் விமானம் விபத்துக்குள்ளாயிருச்சு, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான நிலவரம் என்ன அப்படின்றத நம்ம வெளிப்படையா சொல்லுவோம். ஆனா பாகிஸ்தான் கிட்டே சரி, சீனா கிட்டே சரி, அந்த வெளிப்படைத்தன்மையே இருக்காது. ஜேஎஃப் செவன்டீன் போர் விமானம் வந்து ஒரு வேளை விபத்துக்குள்ளாச்சு அப்படின்னா அது அப்படியே மூடி மறைச்சிருவாங்க, அதை வெளியே சொல்லவே மாட்டாங்க. இது மாதிரி எக்கச்சக்க தடவை வந்து ஜேஎஃப் செவன்டீன் போர் விமானம் விபத்துக்குள்ளா இருக்கு. ஆனா அப்படிலாம் இருக்கும்போது நம்ம தேஜஸ் போர் விமானத்தை பத்தி இவங்க பேசுறாங்க பாத்தீங்களா, இதை தாங்க நம்மளால வந்து ஏத்துக்கவே முடியல. இப்ப நம்ம இந்தியா என்ன பண்ணோம் அப்படின்னா, எப்படியாவது இந்த தேஜஸ் போர் விமானம் எதனால விபத்துக்குள்ளாச்சு, இதுல இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சு அதை கூடிய சீக்கிரத்துல வந்து சரி பண்ணியே ஆகணுங்க. ஏன்னா பாகிஸ்தான் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் யாரும் தேஜஸ் போர் விமானம் மேல இன்ட்ரெஸ்ட் காட்ட மாட்டாங்க, எல்லாரும் ஓடி போயிருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இதுக்கப்புறம் நம்ம தேஜஸ் போர் விமானங்களை வந்து கரெக்டா அதுல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணி இன்னுமே தேஜஸ் போர் விமானங்களை நல்லா மார்க்கெட்டிங் பண்ணணும். அப்பதான் இன்னும் அவங்களுக்கு வயிறு கபகபன்னு எரியும். இதுதான் நம்ம இந்தியா பாகிஸ்தானுக்கு கொடுக்கக்கூடிய பெரிய பதிலடியா வந்திருக்கும். இதை கூடிய சீக்கிரத்துல நம்ம இந்தியா பண்றாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.